வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மார்ச் மாதம் 14ஆம் தேதி எங்களோட karadiyan nonbu வருது. அதுக்கு நம்ம எப்படி அடை தயார் பண்ணலாங்கிறத நீங்கள் பார்க்கலாம். காராமணி பயிறு ஐஸாக வறுத்து குக்கரில் தண்ணீர் விட்டு நல்லா வேகும்படி, அதே சமயத்தில் குழையாமல் கரெக்டாக வேகும்படி எடுத்து வச்சிடணும். தண்ணீர் விட்டு நம்ம இதை ஒரு கப்பு மாவு, இந்த ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப்பு நம்ம வெல்லம் எடுத்துப்போம். இதை நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை எடுத்து ஆற விடணும். இப்போ உப்பு அடைக்கு லேசாக வறுத்து எடுத்தாச்சு. அதுவும் ஒரு கப்பு தான் எடுத்திருக்கேன். உப்பு அடைக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். தேங்காய் பல், வேக வச்ச காராமணி, பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கோம். நம்ம மாவு வறுத்து தயாராக இருக்குது. உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, காயம். ஒரு கப்பு மாவுக்கு 2.25 கப்பு தண்ணி, உப்பு போடுறோம். தேங்காய் பல் கொதிச்சதும் மாவை போட்டு கிளறு. இப்போ வறுத்து வச்ச மாவை கொட்டி கிளறினா அழகாக வந்துடும். அடைக்கு நம்ம பண்ணிட்டோம் மாவு. இப்போ இனிப்பு அடைக்கு வந்து முதல்ல நெய் போட்டு தேங்காய் ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 2.5 கப்பு நான் வந்து தண்ணீர் விடுறேன். அந்த வெல்லத்தை அதில் சேர்த்துறேன். வெல்லம் கரையணும், அதுக்கப்புறம் மாவு போடணும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற மாவை போட்டு கிளறி அதோட காராமணியை சேர்த்துற வேண்டியதுதான். கையில் நெய்யை தொட்டுட்டு அப்படியே நம்ம பிடிச்சி வச்சிடணும். வட்ட வட்டமாக தட்டி வைக்கணும். அழகாக உருட்டுறதுக்கு வரும்படி லேசாக நெய்யை தொட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக தட்டி இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். அதே மாதிரி உப்படையும் தயாராக இருக்குது. ஒரு கப் மாவு போட்டதுக்கு இவ்வளோ அடை வருது பாருங்கள். ஒரு கப் போட்டாலே எதிர்ஷ்டமாக இருக்கும். அழகாக இந்த மாதிரி வட்டமாக தட்டி லேசாக அதில் ஒரு குழி வச்சு இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ பாத்திரத்தில் வெந்நீர் சுட வச்சிட்டோம் பாருங்கள். அடையெல்லாம் தயாராக இருக்குது. வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். நம்மளுடைய நோன்பு அடை தயாராகிடும். ஆவி பறக்கிற அடை பிரசாதம் நம்ம வந்து பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செய்யலாம். நோன்பு அடை தயாராகிடுது.